Hi friends, welcome to DRS birds world. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம Buidges எப்போ mate ஆகும், எவ்வளோ நேரம் mate ஆனால் எக் லே பண்ணும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மொதல் Buidges வந்து எப்படி mate ஆகுன்றதை பார்க்கலாம், எப்போ mate ஆகுன்றதை பார்க்கலாம். நம்ம வந்து இண்டிவிஜுவல் ப்ரீடிங் போட்டோம்னா கொஞ்சம் பேராக கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அதில் ஒரு மேல் ஒரு ஃபீமேல் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பேராக லேட் ஆகும். இதே நம்ம வந்து குரூப் ப்ரீடிங்காக இருந்துச்சுன்னா நிறைய ஒரு 5 பேர் போகிறோம்னாலும் வச்சுக்கோங்க, ஒரு 5 ஃபீமேல் 5 மேல் இருக்கும். அதில் வந்து பார்க்குறதுலாம் டக்கு டக்குன்னு ஜோடி சேர்ந்துடும். ஏன்னா மிச்சம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபைட் போடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இண்டிவிஜுவல் ப்ரீடிங் தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து மேல் ஃபீமேலை வந்து அடல்ட் ஆகி தனியாக போட்டு ப்ரீடிங் அப்போ மட்டும் ஒன்றா விட்டோம்னா கொஞ்சம் டக்குன்னு ப்ரீடிங் ஆயிரும். 10 டேஸ்லேயே கொஞ்சம் ப்ரீட் ஆயிரும். அதனால் நீங்கள் இண்டிவிஜுவல் ப்ரீடிங்காக பண்ணுங்கள், அதில் தான் சீக்கிரம் ப்ரீட் ஆகும். நம்ம குரூப் ப்ரீடிங்கும் ப்ரீட் ஆகும், இருந்தாலும் கொஞ்சம் சண்டை வரும். அதனால் நீங்கள் இண்டிவிஜுவல் ப்ரீடிங்கில் ப்ரீட் பண்ணுங்கள். அதெல்லாம் கேஜி போட்டு பேர்ட்ஸ் எல்லாம் செட் ஆனோடனே இப்போ வந்து மேல் என்ன பண்ணுன்னா, மேல் வந்து தலையை வந்து ஆட்டி ஆட்டி ஃபீமேலை கூப்பிடும். இப்படி இப்படி மேலேயும் கீழேயும் ஆட்டும். இந்த இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிறது எப்படி மேலு போயிட்டு போயிட்டு வருதுன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தலையை மேலே மேலே கீழே ஆட்டும். அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி உங்கள் மேலும் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா உங்கள் மேல் வந்து மேட்டிங்க்கு தயாராகிடுச்சின்னு அர்த்தம். இதுதான் ஃபஸ்ட்டு வந்து சிம்டம்ஸு. இது மேட்டிங் பிஹேவியரில் இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் மேல் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃபீமேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீமேல் பக்கத்தில் போய் அதோட தலையை சொரிஞ்சு விடும். அதுக்கப்புறம் ஃபீமேலும் தலையை சொரியும். ஃபீமேலும் தலையை சொரிஞ்சிச்சுன்னா ரெண்டு பேர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்ச நாள் மேட்டிங் ஆகி எக்லே பண்ணுங்க. சில மேல் வந்து பக்கத்தில் போகாமல் பாட்டை போய் காமிக்கும். பாட்டை போய் பாட்டுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வர்றது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த பக்கத்தில் போகாமல் மேல் வந்து இப்படி சிம்டம்ஸ் காட்டும் ஃபீமேல் அட்ராக்டிவ் பண்ண. இது எல்லாமே ஃபீமேல் அட்ராக்ட் பண்ண தான் பண்ணும். தலையை ஆட்டுறது, போயிட்டு பக்கத்தில் போய் சொரிஞ்சு விடுறது, ஃபுட்டை மாற்றி மாற்றி ஊட்டுறது, அது எல்லாமே ஃபீமேல் அட்ராக்ட் பண்ண தான் இதெல்லாம் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபீமேல் வந்து மேட்டிங் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து மொதல் நம்ம எது வச்சுருக்கோமோ, பாட்டோ அல்லது ப்ரீடிங் பாக்ஸோ, ப்ரீடிங்க்கு எது வச்சுருக்கோமோ அதை போய் நல்லா செக் பண்ணும். அதை போய் சுரண்டி சுரண்டி பார்க்கும். அதில் எதுக்காச்சும் டஸ்ட்டு இருக்கா, இந்த இடம் சேஃபா, அந்த மாதிரி பார்த்துட்டு தான் ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் mate ஆகும். நீங்கள் அந்த பானையில் வேணால் மண் போட்டு பார்த்தீங்கன்னா அது போய் சுரண்டுறது தெரியும். அந்த மண் நவுறும் போது அந்த பானையை தேய்ச்சி ஒரு சவுண்டு வரும். அப்போ தெரிஞ்செல்லாம் பானையை செக் பண்ணுதுன்னு. இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்கள் பேர்ட்ஸு பண்ணுதுன்னா மேட்டிங் ஆக போகுதுன்னு அர்த்தம். மேட்டிங் ஆகிற பேர்ட்ஸ் மட்டும் தான் இது எல்லாத்தையுமே பண்ணும். அதனால் உங்கள் பேர்டும் மேட்டிங் ஆக போகிறதா இருந்தால் தான் இந்த ஸ்டெப்பெல்லாம் பண்ணும். இப்போ எவ்வளவு நேரம் mate ஆனால் எக்லே பண்ணும் அதை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம mate ஆகிறதுக்கு முன்னாடி வந்து மேல் வந்து ஃபீமேலை தலையை ஆட்டி ஆட்டி கூப்பிடும். ஃபீமேலும் மேலும் போயிட்டு போயிட்டு வருங்க. அதுக்கப்புறம் தான் மேல் வந்து மேலே ஏறி உட்காந்து முடியை வந்து பண்ணும். அப்போ தான் மேட்டிங் ஆகுதுன்னு அர்த்தம். mate ஆகும்போது அந்த கருப்பை இருக்கும். இந்த அடல்ட் பேர்ட்ஸ் எல்லாம் தெரியும். இந்த கருப்பு வெளி வந்து நடுவில் சின்னதாக இருக்கும், அதை சுற்றி வெள்ளை கலரில் இருக்கும். அந்த கருப்பே தெரியாத மாதிரி ஆயிரும். அந்தளவுக்கு வந்து அந்த ஒயிட் கலர் நல்லா விரிஞ்சிரும். ப்ரீடிங் நல்லா ப்ரீடிங் ஆகும்போது அந்த மாதிரி தான் தெரியும் கண். எனக்கெலாம் சில நேரம் ஆயிருக்கு. அதை பொறுத்த ரெட் ஐ கூட அவ்வளோக்கு ஆகாது, பிளாக் ஐ இருந்தால் தான் அது மாதிரி ஆகும். அதே மாதிரி டபுள் ஃபேக்டருக்கு நிறையா தடவை அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். நான் வளர்த்த டபுள் ஃபேக்டர்லாம் அந்த மாதிரி தான் ஆகும் நல்லா மேட்டிங் ஆச்சுன்னா. எவ்வளவு நேரம் மேட் ஆகணும்னு கேட்டிங்கன்னா 20லேருந்து 50 செகண்ட் ப்ரீட் ஆகலாம், மேட் ஆகலாம். ஏன் நம்ம 10 செகண்ட் மேட் ஆனாலும் உருப்படியாக மேட் ஆகணும். சில பேர்ட்ஸ்லாம் ஒரு நிமிஷம் கூட மேட் ஆகிருக்கு. நான் அந்த மாதிரிலாம் பேர்ட் பார்த்துருக்கேன். நான் நம்ம குரூப் ப்ரீடிங்கில் அந்த மாதிரி நடந்திருக்கு. நான் அந்த வீடியோலாம் நான் எடுக்கலை, வீடியோ எடுத்தால் இறங்கிரும். அந்த மாதிரி நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது மேட்டிங் ஆகும்போது. அப்போ வந்து எனக்கு ஒரு நிமிஷம் கூட மேட் ஆகிருக்கு. மேட்டிங் ஆகிற டைம் வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படி மேட்டிங் ஆகுது, அது என்ன பேர்டு, அதை பொறுத்தளவுக்கு தான் நம்ம எக் லே பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லோரும் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரோ எனக்கு வந்து மேட்டிங் ஆகுது ஆனால் எக்கே லே பண்ண மாட்டேங்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், நம்ம கேஜில் வச்சுருக்க ஸ்டிக்கு தான். ஸ்டிக்கு வந்து ஆடாமல் இருக்கணும். மேட்டிங் ஆடும்போது அது ஆடுச்சுன்னா டிஸ்டர்ப் ஆகிரும். அப்போ வந்து ஒழுங்காக மேட்டிங் ஆகாது. அதுக்கப்புறம் பானைக்குள்ளார போச்சுன்னா எக்கும் லே பண்ணாலும் எக்கு வந்து ஊழ முட்டையாக போயிடும். அதனால் நம்ம ஸ்டிக் வந்து ஸ்ட்ராங்காக வைக்கணும். நம்ம ஸ்டிக்கு எப்படி மேக் பண்ணுறது நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்டிக்கு மாதிரி வைங்க, ஆடே ஆடாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்டிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்தளவுக்கு நல்லா ப்ரீடிங் ஆகும். அந்த 50 செகண்டெல்லாம் சொன்னல, அந்த மாதிரி ப்ரீடிங் ஆகும். மேட்டிங்லாம் கரெக்டாக ஆயிடுச்சு, மேட்டிங்கில் எந்த குறையுமே இல்லைன்னா நம்ம பஜ்ஜீஸ் வந்து 10 நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளார வந்து எக்கு வச்சிரும். நீங்கள் ஃபஸ்ட்டு கிளச்சாக இருந்தால் வேணால் கொஞ்சம் ஒரு 20 நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கிளச்சுனா முதல் என்னான்னு சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு கிளச்சுனா நம்ம சிக்கு செமி அடல்ட்டு போய் அடல்ட்டில் வந்து மொதல் தடவை ப்ரீடிங் ஆகும். மொதல் தடவை மேட்டிங் ஆகி எக்கு வைக்கிறது தான் ஃபஸ்ட்டு கிளச்சுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சிக்கு எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் தான். சில பேர்ட்ஸ் வந்து அப்போ தான் மொதல் தடவைனால அவங்களுக்கு அவ்வளோக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அதனால் மேட்டிங் ஆகிறதே கொஞ்சம் இடக்கு முடக்காக தான் மேட்டிங் ஆகும். அதனால் நம்ம அதில் வந்து சிக்கு எதிர்பார்க்கறது கொஞ்சம் தப்பு தான். அதனால் நீங்கள் ஒரு 25 நாளுக்கு வரையும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த பேர்ட்ஸாக இருந்தாலும், ஃபஸ்ட்டு கிளச் பேர்டாக இருந்தாலும் எத்தனை கிளச்சு பேர்டாக இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த ப்ரீடிங் பொறுத்தளவுக்கு தான் இருக்கும். நம்ம பார்க்குறப்ப ப்ரீடிங் ஆகிருந்தாலும் அது சரியாக ப்ரீடிங் ஆகிருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம அங்கே அந்த இடத்த விட்டு போனோடனே 2 நாள் கழித்து கூட ப்ரீட் ஆகலாம். நம்மளுக்கு தெரியாது எப்போ ப்ரீட் ஆகும்னு. அதனால் நம்ம வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நம்ம வந்து பஜ்ஜீஸ் ரிசல்ட் எடுக்கலாம். அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எந்த பேர்ட்ஸாக இருந்தாலும் சொல்கிறேன், ஃபின்ச்சஸ்ஸு, பஜ்ஜீஸு, காக்டெயிலு, ஆஃப்ரிக்கன் எந்த பேர்டாக இருந்தாலும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எல்லா பேர்ட்ஸுமே வெயிட் பண்ணால் தான் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.